மரியாதைக்குரிய நமது ஆர்.கே.நகர் தொகுதி வாழ் பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இதய தெய்வம் அம்மா அவர்கள் வேட்பாளராக போட்டியிட்ட என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெறச் செய்தீர்கள். உங்களது சட்டமன்ற உறுப்பினராக நமது தொகுதியிலே எனது பணிகளை நான் சிறப்பாக செய்திடுவேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். இந்த பகுதியிலே அம்மா அவர்கள் இருந்த பொழுது கிட்டத்தட்ட 117 கோடி ரூபாய்க்கு பாலம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கி 2 ரயில்வே கேட்டுகளையும் கடந்து செல்வதற்கு எளிதாக பாலம் அமைக்கின்ற பணி அம்மா அவர்கள் இருந்த பொழுது நிதி ஒதுக்கி அதுக்கு டெண்டரும் விடப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்கான வேலையை இந்த மக்கள் விரோத அரசாங்கம் தொடங்கவில்லை. சிறிது காலம் பார்ப்போம், இல்லை என்றால் அவர்களிடம் காத்திருந்து பயனில்லை என்றால் நாம் நீதிமன்றத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்க செய்து அந்த பாலத்தை அமைக்க நிச்சயம் உங்களின் சட்டமன்ற உறுப்பினராக நான் நிச்சயம் எனது பணியை செய்திடுவேன். அதுபோல நமது 41வது வட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே அம்மா அவர்களின் உத்தரவின் பேரிலே அம்மா வாரச்சந்தை அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான சாலை வசதிகள், மின்விளக்கு வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டு இன்று வரை அம்மா வாரச்சந்தை இங்கே நடைபெறவில்லை என்பதும் எனக்கு தெரியும். அதுபோல பாதாள சாக்கடை அமைப்பதற்காக அம்மா அவர்களால் உத்தரவிடப்பட்டு அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் விடப்பட்டும் அந்த பணியும் தொடரப்படவில்லை. இதற்கெல்லாம் நாம் ஒரு சில மாதங்கள் காத்திருப்போம். இந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் உங்களின் சார்பாக நீதிமன்றத்தை அணுகி அந்த பணிகளை செய்திட நாம் நிச்சயம் நீதிமன்றம் மூலம் நீதிக்கு பெற்றுவிடுவோம் என்ற உறுதியும் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த மக்கள் விரோத ஆட்சி நிச்சயம் விரைவிலே ஒரு முடிவுக்கு வரும். மீண்டும் அம்மா அவர்கள் ஆட்சி தமிழகத்திலே அமைவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்வோம் என்று.
ஏங்க, ஜெயக்குமார் எல்லாம் அவருக்கெல்லாம் பதில் சொல்லி உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் நான் வீணடிக்க வேணாம். அவர்கள்லாம் இன்னைக்கு பதவியில் இருக்கிறதுனால இன்னைக்கு வெளியில் தெரியுறாங்க. இந்த ஆட்சி முடியட்டும், மீண்டும் அவரை ராயபுரம் தொகுதியில் நிற்கிறப்ப டெபாசிட் கூட எடுக்க மாட்டார். வெளியில சிரித்து உள்ளார அழுவுறது யாருன்னு அவர் மாற்றி சொல்கிறாரு. ஆட்சி போயிடுங்கிற பயத்தில் அவங்க இருக்கிறதுனால தான் இது மாதிரிலாம் பேசுகிறாரு. இவர் உண்மையாக இந்த மண்ணின் மைந்தனாக இருந்தால் இந்த ஏரியாவில் 41வது வட்டத்தில் அம்மா அவர்கள் இருந்த பொழுது அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னு சொல்கிறாங்களே, இங்கே 2 ரயில்வே கேட் இருக்குது. இதை கடந்து செல்வதற்காக இங்கே ஒரு பாலம் அம்மா அவர்கள் காலத்திலே 117 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு டெண்டரும் விடப்பட்டு இன்று வரை அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறார்கள். அதை அவர் பிறந்த தெரு இந்த தொகுதியில் தான் இருக்குது. இப்போ அவர் காசிமேட்டு ஏரியாவில் அவர் அதுக்கான முயற்சி செஞ்சார்னா அதுக்காக நம்ம வந்து அவரை பாராட்டலாமே தவிர இதை மாதிரி உங்கள் மைக்கு கிடைச்சதுக்காக பேசுகிறதெல்லாம் கோமாளிகள் வார்த்தையெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். இப்போ காவேரியில் உரிய தண்ணீர் கர்நாடக அரசு கொடுக்கல. இதை என்ன செஞ்சுருக்கணும்? நீதிமன்றத்தில் சென்று, உச்ச நீதிமன்றத்தில் சென்று அவர்கள்ட்ட உச்ச நீதிமன்றம் மூலம் தீர்ப்பை பெற்று இங்கே வந்து காவிரி தண்ணீர், ஏன்னா டெல்டா பகுதியில் பயிர்கள்லாம் கருகிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு அங்கே உள்ள முதலமைச்சரை சித்தராமையா பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதுலேருந்து இவங்க வெளியில் நாடகம் போடுறாங்க. காரணம், இப்போ மார்ச் ஏப்ரல் மேல கர்நாடகாவில் தேர்தல் வருது. அந்த தேர்தல் வர்ற நேரத்தில் நமக்கு தண்ணீர் திறந்து விடணும்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் மத்திய அரசாங்கத்தை தான் அவங்க வந்து டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த தண்ணியை தொடர்ந்து விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், தஞ்சை மாவட்டத்தில் பயிர்கள்லாம் கருகுதுன்னு. அது அவங்களுக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணுறாரு. இவங்க திட்டமிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னீர்செல்வம் மற்ற அமைச்சர்கள்லாம் மத்திய தம்பிதுரை எல்லாம் பேசுகிறதெல்லாம் ஒரு நாடகம், ட்ராமா. முதல்வர் காமாக இருக்கார் பாருங்க, இவங்களை பேச வச்சுட்டு ஏதாவது ஆனால் முதல்வரும் பதவி போகட்டும் அப்படிங்கிற எண்ணத்துலையும் இவர்களெல்லாம் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே அவங்களுக்கு மயிலாப்பூரில் இவங்களுக்காக ஒரு தலைவர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி வச்சுக்கிட்டு ஆர்.கே.நகர் தொகுதி மக்கள் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய தோல்வியை கொடுத்ததுனால இவங்க அதிலெல்லாம் தப்பிக்கிறதுக்காக இப்படி பேசுகிறாங்களே தவிர உண்மையில் அவங்க ரகசிய உடன்படிக்கை வைத்துக்கொண்டு வெளியில் இது மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் எம்எல்ஏ தான் கிளியராக இன்றைக்கி சொல்லிட்டார், 18 எம்எல்ஏ சார்பாக தங்கத்தமிழ்ச்செல்வன், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், ஒருவேளை தீர்ப்பு சரியாக வரவில்லை என்றால் தேர்தல் வரட்டும், நாங்கள் தேர்தலை சந்தித்து ஆர்.கே.நகர் போல வெற்றி பெற்று வருவோம்னு சொல்லியிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு அங்கே போய் தாவ போகிறாங்க?
அங்கே ஆட்டம் கண்டுட்டு அதெல்லாம் நான் வெளியில் ஓப்பனாக சொல்ல முடியாது. அதனால தான் என்ன அவங்க வந்து சில ஆள்கள்லாம், அதாவது மக்களாலும் கட்சியில் நிராகரிக்கப்பட்டவங்கெல்லாம் தினகரன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பேசுவாங்க எல்லாம். தினகரன் வந்து திமுகவோட தொடர்பு வச்சுருக்காருன்னு ஜெயக்குமார் ஆரம்பித்து தங்கமணி, வேலுமணி எல்லா மணிகளும் பேசும். இப்போ ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, வந்து வெளியில் சிரிக்கிறாரு உள்ளார அழுகிறாருன்னு. இதெல்லாம் யார்? அவங்க தான் வெளியில். எங்கள்கிட்ட பதவி, நாங்கள் ஒன்று சட்டமன்ற உறுப்பினர் தான். இவங்க ஆட்சியை விட்டு இறக்கிறதுக்கு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோமே தவிர நாங்கள் ஒன்றும் முதல்வர் கனவுல குறுக்கு வழியில் வரணும்னு என்றைக்கு நினைக்கிற ஆள் கிடையாது. நான் கிளியராக சொன்னேன். நேற்று அங்கே கதிராமங்கலத்தில் நான் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப பத்திரிகையாளர் ஒரு தொலைக்காட்சி நிருபர் என்னை கேட்டார், நீங்கள் இந்த ஆட்சியை கவிழ்த்து தான் ஆகணுமா, மாற்று வழி இருக்கே, நீங்கள் ஆட்சி அமைக்கலாமேன்னு கேட்டப்ப நான் முதல்வராகலாம் ஆசைப்படலை. இந்த நான் எப்போ ஆவேன்னா மக்கள் என்னை 234 தொகுதியிலையும் வேட்பாளர் போட்டு எங்களுக்கு அறுதி பெரும்பான்மையோடு எங்களுக்கு வெற்றியை கொடுக்குறப்ப தான் நான் அந்த பதவியை ஏற்றுக்குவேனே தவிர இவங்க மாதிரி சின்னம்மா கொடுத்த பதவியை வந்து மறந்துட்டு ஏற்றி வைத்த ஏணியை உதைத்து தள்ளிட்டு இவங்க வந்து மத்தியில் உள்ளவர்களுக்கு கை கட்டி வாய் பொத்தி சேவை செய்கிற பணியை நான் என்றைக்கும் யாருக்கும் செய்ய மாட்டேன். இன்றைக்கு ஆர்கே நகரில் மக்கள் ஆதரவோட தொண்டர்கள் உழைப்பால் வெற்றி பெற்றிருக்கேன். இதே மாதிரி நேரடியாக தான் வருவேனே தவிர இதே மாதிரி குறுக்கு வழியில் நான் வரமாட்டேன். இன்னொன்று, அந்த தொலைக்காட்சி நிருபர் கேட்டதுனால நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களோட தொடர்பில் இருக்கிறவங்க இன்னும் 3.5 வருஷம் இருக்குது, நீங்கள் ஆட்சியை கலைச்சிடாதீங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு ஆதரவு தந்தால் ஆட்சியை கலைச்சிட மாட்டீங்களான்னு கேட்குறவங்களுக்காக சொன்னேன். நீங்கள்லாம் வாங்க, அந்த 6 பேரை தூக்கி போட்டு வாங்க. 18 பேர் கட்சிக்காக தியாகம் செய்தவர் ஒருத்தரை முதல்வராக நாம் தேர்ந்தெடுத்து ஆட்சியை தொடர்வோன்னு தான் சொன்னேனே தவிர நான் முதலமைச்சர் ஆகணுங்கிற விருப்பம் கிடையாது. எனக்கு ஏற்கனவே பொதுச்செயலாளர் ஆணையிட்டு இருக்காங்க. மக்களை சந்தித்து தமிழகம் முழுவதும் எப்படி நீ ஆர்கே நகர் தொகுதியில் நின்று அவர் சொன்னதுனால தான் நாங்கள் வந்து வேட்பாளராக நின்று வெற்றி பெற்ற மாதிரி இன்றைக்கு ஆர்கே நகர் தொகுதி அம்மா தொகுதியிலேருந்து சொல்கிறேன், 234 தொகுதிகளிலும் எங்கள் கட்சி சார்பாக வேட்பாளரை நாங்கள் போட்டு ஜெயித்து அறுதிப்பான்மை பெற்று தான் ஆட்சிக்கு வருவோமே தவிர இவங்க மாதிரி இந்த மாதிரி குறுக்கு வழியில் சட்டமன்ற உறுப்பினர்களை கையை பிடிச்சி கெஞ்சி நிச்சயம் நான் வரமாட்டேன். 234 தமிழக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறச் செய்தால்தான், எங்களது வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்தால்தான் அந்த பதவிக்கு நான் வர வேண்டும் என்று எனக்கு ஏற்கனவே எங்கள் பொதுச் செயலாளர் ஆணையிட்டு இருக்கிறார்கள். இந்த பேருந்து கட்டணமே உயர்வே மக்களை பாதிக்குது. டெய்லி 2 கோடி பேர் பஸ்ஸில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பாதிப்பு யார்? பணக்காரங்க யாரும் பெருசாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதில்ல. ஏழை எளிய சாமானிய மக்கள் தான். அவங்கள பாதிக்கிற இந்த பஸ் கட்டண உயர்வை குறைச்சி நியாயமாக மக்கள் ஏற்றுக்கிற பஸ் கட்டண உயர்வை அம்மா அவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு நாங்கள் உருவாக்குவோம். அவர்கள் விரும்பியவாறு அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு தான் பஸ் கட்டண உயர்வு இருக்குமே தவிர, இவர்கள் செய்தது போல கொரில்லா தாக்குதல் தாக்கி 60% மேல் பஸ் கட்டண உயர்வை நிச்சயம் கொண்டு வர மாட்டோம். 25ஆம் தேதியிலேருந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நான் அடுத்த கட்ட பயணத்தை தொடங்குகிறேன்.
சார், இதுவரை விசாரணை கமிஷன்ல ஓபிஎஸ் வந்து அழைக்கல, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நீங்கள் வந்து அவர் நீதிமன்ற அந்த விசாரணை ஆணைய நீதிபதிகிட்ட தான் கேட்கணும். ஏன் அழைக்கலன்னு அவரை தானே கேட்கணும். நீங்கள் என்ன போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல சார், இல்ல சார், இதுவரை அழைக்கல, இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் தெரியுது, விசாரணை ஆணையம் அழைக்கணும்னு நம்புவோம், வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். என்னதான் அவங்க ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, எப்போ கூப்பிட்டாலும் நான் போவேன். இதில் என்ன இருக்குது? இல்லை இல்லை, முதல்வர் சொல்லலை. இந்த சவடால் பேச்செல்லாம் பன்னீர்செல்வம், தம்பிதுரை, மற்ற அமைச்சர்கள் தான் பேசுகிறாங்க. காரணம் அவங்களுக்குள்ளார உள்ள அந்த நட்பு தான் நம்மளுக்கு தெரியுமே, இது எப்படி ஓடிட்டு இருக்குன்னு. அதனால சொல்கிறேன்.
அந்த 6 பேரை தவிர மற்றவங்க மேல எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
6 பேரை ஒதுக்கிட்டு முதல்ல வாங்க, அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பேசிக்கோன்னு சொல்லியிருக்கேன். உடனே குற்றச்சாட்டு இல்லைன்னு ஒரு 6 பேர் தான் இதுக்கெல்லாம் காரணம் இந்த சதி திட்டங்களுக்கு.
அடிக்கோடிட்டு காமிச்சீங்கன்னா.
அம்மா அவர்கள் நிதி ஒதுக்கி தந்த அந்த திட்டம் டெண்டர் விடப்பட்டு இன்றைக்கு டெண்டர் விடப்பட்டு அது வேலை நடக்காமல் இருக்கிறது. ஓரிரு மாதங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வேலையை ஆரம்பிக்கவில்லை என்றால் நிச்சயம் நீதிமன்றத்தை அணுகி நாம் அந்த வேலையை செய்ய நீதி பெற்றிடுவோம். உங்களது சட்டமன்ற உறுப்பினராக அந்த பணியை நான் செய்திருவேன் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த மக்கள் விரோத ஆட்சியிலே நமது தொகுதியிலே நீங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதால்.
பல திட்டங்களை அவர்கள் ஏற்கனவே டெண்டர் விடப்பட்ட திட்டங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அம்மா வாரச்சந்தைக்காக இடம் தேர்வு செய்யப்பட்டு அங்கே சாலை வசதி, தெருவிளக்கு வசதி செய்யப்பட்டும் அங்கே வாரசந்தையும் அம்மா வாரசந்தையும் அவர்கள் இன்னும் தொடங்காமல் இருக்கிறார்கள். இதுபோல பல திட்டங்களை அவர்கள் கிடப்பிலே போட்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை என்றால் நிச்சயம் நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்க வைப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு, வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் என்றென்றைக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்ற உறுதியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் எழுச்சி நாயகன்.
அம்மா அவர்களின் வேட்பாளராகிய என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் நாங்கள் தான் என்பதை நீங்கள் தமிழகத்திற்கு எடுத்துக்காட்டியிருக்கிறீர்கள். புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னத்தை, அம்மா அவர்களின் வெற்றி சின்னத்தை துரோகிகள் கையிலே இருந்தாலும் அது துரோகிகள் கையில் இருப்பதால் அதை நீங்கள் ஒதுக்கிவிட்டு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களது சட்டமன்ற உறுப்பினராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக எனது பணிகளை நான் சரியாக செய்திடுவேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதே தெய்வம் அம்மா அவர்களின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிட்ட என்னை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து துரோகிகளையும் எதிரிகளையும் துரோகமுதிவிட்டு ஒதுக்க செய்தீர்கள். தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் நான் ஆதரவு கேட்ட பொழுது என்னை நீங்கள் சரித்திர சாதனை படைக்கின்ற வெற்றியை தந்தீர்கள். நிச்சயம் 7.5 கோடி தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்த்த நமது ஆர்.கே.நகர் தொகுதி தேர்தல் நீங்கள் அளித்த வெற்றி என்பது தமிழகத்திலே உள்ள அனைத்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வெற்றி. நிச்சயம் இன்னும் ஓரிரு மாதங்களிலே இந்த ஆட்சிக்கு நிச்சயம் ஒரு முடிவு வரும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்திலே நாம் அமைத்திடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு உங்களது சட்டமன்ற உறுப்பினராக நான் எனது பணிகளை சிறப்பாக செய்திடுவேன் என்ற உறுதியை கூறிக்கொண்டு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா நகரை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, தேர்தலின் பொழுது அம்மா அவர்களின் வேட்பாளராகிய என்னை நமது பகுதி தலைவர் வேலு அவர்கள் தலைமையில் நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக எனக்கு ஆதரவு தெரிவித்து வாக்களித்தீர்கள். எனக்கு இங்கே வேலு அவர்களுக்கு உள்ள பிரச்சனை என்ன என்று தெரியும். நிச்சயம் இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி நல்ல விதமாக திரு வேலு அவர்கள் மீண்டும் உங்களிடம் வருவதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அவர் நமது அண்ணா நகர் பகுதி மக்கள் சார்பாக எனக்கு கொடுத்திருக்கின்ற மனு என்னிடம் இருக்கின்றது.
உங்கள் கோரிக்கை அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். வேலு அவர்களும் விரைவில் இங்கே வந்து இருந்து அடுத்த முறை அவர் வந்தவரும் நான் மீண்டும் வந்து அவரை வீட்டிலே சந்திப்பேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, எதற்காகவும் பயப்பட வேண்டாம், நியாயம் நம் பக்கம் இருக்கிறது. இடைப்பட்ட காலத்திலே இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்கள் செய்கின்ற மிரட்டல்களுக்கு, இது போன்ற செயலிலே அவர்களுக்கு துணையாக இருப்பவர்களுக்கு நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இது இப்படியே செல்லாது. வெகு விரைவிலே இதற்கு ஒரு முடிவு கட்டி நீங்கள் அனைவரும் நிம்மதியாக இருப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்வேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, என்னை வெற்றி பெறச் செய்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இதய தெய்வம் அம்மா அவர்களின் வேட்பாளராகிய என்னை இந்த முறை குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்களித்து என்னை சரித்திர சாதனை படைக்க வைத்த உங்கள் அனைவருக்கும் என்றென்றும் நான் நன்றி உடையவனாக இருப்பேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தலின் பொழுது எனக்காக பணி செய்த நமது வட்டச் செயலாளர், நமது ஊர் பெரியவர் திரு கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஆசை தம்பி சத்தியமூர்த்தி ஆகியோரை, நடராஜன் ஆகியோரை நமக்காக அவர்கள் குக்கர் சின்னத்திலே வேலை செய்த காரணத்தினால் காழ்ப்புணர்ச்சியோடு அவர்கள் மீது செயின் பறிப்பு வழக்கு, அதாவது நமது கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பற்றியும் சத்தியமூர்த்தி அவர்களை பற்றியும் ஆசை தம்பி அவர்களை பற்றியும் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் மீது பொய் வழக்கு, அதுவும் திருட்டு வழக்கு போடுகின்ற அளவுக்கு இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியினர் சென்று விட்டார்கள். நிச்சயம் இவர்களுக்கு முடிவு கட்டி அவர்கள் சொன்னதை செய்தவர்களை நிச்சயம் அவர்களுக்கு நீதிமன்றம் அவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். தேர்தலின் பொழுது, கடந்த பிப்ரவரி மாதமே நடந்த தேர்தலின் பொழுது நமது எழில்நகர் குப்பை மேட்டை சுகாதார பகுதியாக உருவாக்கி அங்கே 57,000 வீடுகள் கட்டித் தருவோம் என்ற வாக்குறுதியை கூறியிருந்தேன். ஏழை எளிய வீடற்ற மக்களுக்கு இன்றைக்கு நமது ஆட்சி இல்லை என்றாலும் விரைவிலே நமது ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயம் அந்த திட்டத்தை அம்மா அவர்கள் தொகுதியிலே நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் நான் எதிர்க்கட்சி வேட்பாளர் என்றாலும் ஆளுங்கட்சி வேட்பாளரையும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரையும் படுதோல்வி அடைய செய்தீர்கள். நிச்சயம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களது சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி நிச்சயம் அம்மா அவர்களின் ஆட்சி அமைந்தவுடன் அந்த திட்டத்தை நிச்சயம் நான் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.